இசைமுரசு அல்ஹஜ் EM Nagore Hanifa நூற்றாண்டு விழா முன்னிட்டு நினைத்தாலே இனிக்கும் மாபெரும் இசை நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இசைமுரசு அல்ஹஜ் EM Nagore Hanifa நூற்றாண்டு விழா முன்னிட்டு நினைத்தாலே இனிக்கும் மாபெரும் இசை நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இசைமுரசு அல்ஹஜ் EM Nagore Hanifa நூற்றாண்டு விழா முன்னிட்டு நினைத்தாலே இனிக்கும் மாபெரும் இசை நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நாகூர் தமீம் அன்சாரி அவர்களுக்கு. பைலட் ரமேஷ் அவர்களுக்கு. நஜ்முதீன்.
நஜ்முதீன் அவர்கள், மெகா டிஜிட்டல் உரிமையாளர் அன்புக்குரிய அண்ணன் பஷீர் அண்ணன் அவர்கள், துறைமுகம் ராக்கி அவர்கள், ஆசிப் இறையன்பன் அவர்கள்,
நீங்கள் சடனாக போட்டனால அது முடியல.
சார், முடிய போகுது சார், முடிஞ்சிட்டு முடிய போகுது.
ஷாஹா மாலிக்,
முடிய போகுது, பண்ணுறேன்.
அண்ணன் நாகூர் பாரி அவர்கள், அண்ணன் நௌஷாத் அவர்கள், நமது இசை முரசு அவர்களுடைய மருமகனார் அண்ணன் ஷாகுல் அமீது அவர்கள்,
ஹலோ சார், முடிய போகுது சார், ஃபோன் பண்ணுறேன், ஃபோட்டோ எடுத்துருங்க.
அன்பிற்கினிய அண்ணன் விபி மணி அவர்கள், அண்ணன் விபி மணி அவர்கள், நாகூர் வழக்கறிஞர் அண்ணன் காதல் ஷா அவர்கள், அப்துல் முகீத் மாமா அவர்கள், சகோதரர் தன்வீர் அகமது அவர்கள். இந்திய யூனியன் முஸ்லிம்
Sir sir sir.
அன்பில் கலந்த எனது இரண்டு மாமாக்கள் சாதிக் மாமா அவர்களும் காதர் மாமா அவர்களும். எனது உடன் பிறந்த சகோதரர் அண்ணன் அப்துல் ஹாரிஸ் அவர்கள். சாச்சா காஜா மொஹிதீன் அவர்கள், ஜின்னா மாமா அவர்கள், ஆசாத் மாமா அவர்கள், ஹசரத் பிலால் அவர்கள்.
எடுத்து வரண்ணா. ஐயா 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 கொஞ்சம் வராங்க ஐயா ஐயா வராங்க.
எனது இனிய சகோதரர் பட்டூர் காலித் அவர்கள்.
ஐயா இங்க இங்க பாருங்க. இங்க இங்க இங்க.
சையத் மாமா அவர்கள்.
Okay okay.
Abdul Harris அவர்கள் வரவில்லையா?
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எனது நெஞ்சில் கலந்த மின்ட் ஷாகுல் ஹமீத் அவர்கள். இனிய பாடகர் அண்ணன் ஷேக் மதார் அவர்கள்.
இங்க பாருங்க. ஓகே.
முஸ்லீம் லீக் அன்பு தோழர் அர்ஷத் அவர்கள்.
Sir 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 sir. இங்க பாருங்க. ஓகே.
புதுக்கோட்டை முஸ்லீம் லீக் இதாயத்துல்லா அவர்கள், அப்துல் ஹாரிஸ் அவர்கள்.
Sir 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 sir
முஸ்லிம் லீக் எனது பாசத்திற்குரிய அண்ணன் ரஃபி அவர்கள்.
Sir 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 இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சமூக ஆர்வலர் அண்ணன் ஜின்னா அவர்கள். RSD media எனது அன்பிற்கினிய தர்வேஷ் அங்கிள் அவர்கள்.
இங்க பாருங்க. ஓகே.
இந்த விழாவிற்கு பேனர் அமைத்து தந்து சிறப்பான முறையில் சீரிய முறையில் நிகழ்வை நடத்தி தந்த எனது அன்பிற்கினிய அண்ணன் காயல் நாசர் அவர்கள்,
சார் சார் ஐயா பாய் பாய்.
மின்ட் ஷாகுல் ஹமீது அவர்கள்,
சார்.
எனது இனிய சகோதரர் பட்டூர் ரிஸ்வான் அவர்கள்,
எடே எடே எடே.
பட்டூர் காதர் சாச்சா அவர்கள்,
Sir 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 sir.
Khaja Chacha அவர்கள், நமது காஞ்சிபுரம் காஜி மரியாதைக்குரிய ஹசரத் அவர்கள், மசூத் ஜமாலி ஹசரத் அவர்கள்,
ஐயா ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
தம்பி ரிஸ்வான்.
ஓகே.
வாரும் ஐயா. பட்டூர் ரிஸ்வான். SID கல்லூரியின் பேராசிரியர் ஜெசிமா பர்வீன் அவர்கள்,
எடே எடே எடே. சார்.
ஜக்கரியா மாமா அவர்கள்,
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே.
SID கல்லூரியின் பேராசிரியர் ஜெசிமா பர்வீன் அவர்கள், இன்று பவுன்சர்ஸாக வலம் வந்த எனது அன்பிற்கினிய சகோதரர்கள் ஸ்ரீனிவாசன் மற்றும் பிரவீன்.
சார், சார், இங்க பாருங்க.
பிரவீன்.
Sir, ready.
ஜமாத்துல் உலமா மரியாதைக்குரிய ஹசரத் அவர்கள்.
Ready, ready.
துல் கர்னை ஹசரத் அவர்கள். எங்களது அன்பு சகோதரர் முகமது தாஜுதீன் அவர்கள், அனல் முத்து அவர்கள். பாரதி இலக்கிய மன்றம் கனகபாரதி அவர்கள்.